நண்பர்களே, 3:30க்கு எந்திரிச்சு காலையில் வண்டியில் கிளம்பும்போது மழை வந்துச்சு. மழை வெறிச்சிச்சின்னு சொல்லி நம்ம கிழக்காம எட்டயபுரம் சந்தை போய்கிட்டு இருக்கும்போதே மழை வந்துருச்சு. மழை தூரத்துலேயும் நம்ம திரும்பவும் முடியாது. ஏன்னா காரணம் என்னென்னா, திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து, அதுக்கப்புறம் விளாத்திக்குளம் நம்ம நண்பர் அஜித்து, அப்புறம் வந்து பல்லடம் வேணுகோபால், இவங்க எக்கச்சக்கமான பேர் ஏற்கனவே எட்டயபுரம் வந்துட்டாங்க. நம்ம திரும்பவும் முடியாது, நம்ம அதனால் போய்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் மழையிலையும் 3:30க்கு கிளம்பி வந்தாச்சு. உங்களை வரவேற்கிறது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை. இன்றைக்கி நிலவரத்தை பார்ப்போம் வாங்க. காலைல மணி 6, சந்தை ஆரம்பிச்சிருச்சு, வாங்க பார்க்கலாம். இது வந்து சாயல்குடி நம்ம முருகன் மாமா கொண்டு வந்த குட்டி, அருமையான குட்டி. இது எவ்வளோ விலை தெரிஞ்சு இந்த வீடியோ மூலமாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுவும் நம்ம தூத்துக்குடியில் பெஸ்ட்டு வியாபாரின்னு சொல்லலாம். எப்போவுமே இவரும் சூப்பராக கொண்டு வருவார். இதுவும் இன்றைக்கி எவ்வளோ முடிஞ்சுன்னு பார்ப்போம். இதையெல்லாம் தாண்டி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வாங்கி கொடுத்த குட்டி இந்த வருது பாருங்கள். இது வந்து பல்லடத்துலேருந்து வந்த நம்ம பெரிய பண்ணை வச்சுருக்காங்க, 1000 குட்டி வளர்க்குவாங்க. அந்த செட்டு போடுவாங்க. 400 குட்டி இருக்குது. இனி பாக்கி குட்டி நம்மகிட்ட வாங்கி கேட்டிருக்காங்க. வேணுகோபால் அவருக்கு நம்ம இந்த குட்டியை முடிச்சு கொடுத்தோம். இது ரேட்டை பார்ப்போம். இது வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டம் நம்ம பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அவருக்கு முடிச்சு கொடுத்தோம். சந்தையில் வந்து டாப் ரீடு தான் நம்ம வேலு முத்து அவங்க அந்த வாலிப பையங்க கொண்டு வந்த அந்த குட்டிகள். இதை நம்ம ஆரம்பத்திலேயே இதை முடித்தோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எப்போ நம்ம இவங்கள்ட்ட தான் வாங்குவோம்.
ஓ!
இவங்க அருப்புக்கோட்டையிலேருந்து வருவாங்க.
ஆ.
குட்டி பூரா சாயல்குடி குட்டி, இங்கே உள்ள குட்டி தான்.
சரி.
உங்களுக்கு இன்னைக்கு வரத்து இல்லை.
வரத்தில்ல.
இப்போ பேசட்டுமா? பேசட்டுமா?
என்ன என்ன
இது எல்லாமே பெரிய குட்டி தான். இந்த பாருங்க, எல்லாமே பெருசு தான். கறிக்கு அதெல்லாம் 8-9 கிலோ இருக்கும்.
ஆ.
கொஞ்சம் குட்டி ஒரு ஜேசுதாஸ் அவர் அப்பாவும் வந்துட்டாங்க. அதனால் கூப்பிட்டு நம்மளே ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இந்த பசங்க பாருங்கள், முத்து, இவங்க எல்லாம் ஒரு பெரிய டீமு. நல்லா வாலிபேஸ். அவங்க பாட்டன், அவங்க அப்பா, அவங்க தாத்தா, அவங்களுடைய வியாபாரத்தை இவங்க சொந்தமாக எடுத்து செய்கிறாங்க. எல்லாம் குட்டி எல்லாம் நீட்டு போக்கு. நம்ம எல்லாம் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். சராசரியாக 18 கிலோக்கு மேலே தான் இருக்கும். ஒரு 2-3 குட்டி மட்டும் ஒரு 15 கிலோக்கு மேலே இருக்கும். மற்ற எல்லாமே 18 கிலோ, எல்லாமே ஓங்குதாங்க. இது வந்து போட்டி இல்லை. நம்ம கரெக்டாக 6 மணிக்கு வந்தோடனே நம்ம பசங்களை கூப்பிட்டு நீங்கள் இதுப்பா பேசி முடிச்சிருவோம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப நம்ம நம்பி வந்துருக்காங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தம்பிங்களும் நம்மகிட்ட பேசணும். இதை நான் சொல்கிறத விட இதை நான் லைவாக போடுறேன், நீங்கள் பாருங்கள். இதை நம்ம எப்படி பேசுகிறோம், அவங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம சாயல்குடி முருகன் மாமா கொண்டு வந்த குட்டி தான். நம்ம வீடியோ கடைசி பார்ப்போம். இந்த காலையில் 6 மணிக்கு நாங்கள் பேசி முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்தில் அந்த வேலையை முடிச்சு இங்கே வந்து ஒரு 6:30க்கு இங்கே இறக்கிட்டு இருந்தாங்க. சாயல்குடி முருகன் மாமா ஒரு பையன் முனீஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் தான். எப்போதும் நமக்கு வந்து விலையை அவர் அப்பா கூட்டி சொல்லும்போது நம்ம குறைச்சி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் இங்கே இளவட்ட பையங்க இருக்கனால நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதாவது சந்தையில் திடீர்னு மாற்றங்கள் வரும் சில வியாபாரிகளால். ஏன்னா போன 2 வாரமாக அந்த அளவுக்கு குட்டிகள் வரல, கம்மியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம போட்டி போட்டு நம்ம திறமையை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கி அதே மாதிரி காலைல வந்து வாங்கி கொடுத்தோம். இந்த குட்டியை எப்படியாவது நம்ம சப்ஸ்கிரைப் வாங்கி கொடுக்கலாம்னு முயற்சி பண்ணிக்கும் போது தான் முக்கியமான வியாபாரிகள், பெரிய பெரிய வியாபாரிகள் வரும்போது வந்துட்டாங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய போட்டி ஆயிரும். போட்டியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நம்ம ரேட்டே பேச முடியாது. ஏன்னா இந்த குட்டிகளை வந்து பாருங்கள், எல்லாம் ஒரு சராசரியாக ஒரு 15 கிலோ இருக்கும். வாங்கி ஆகணும் அப்படிங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. 50 குட்டியை நம்ம போயிட்டு ஒரு 2-3 வாரம் போயிட்டு வாங்க முடியலன்னா நம்மளே எவ்வளோ விரக்தியாக இருப்போம். இப்போ 400 குட்டி 500 குட்டி வளர்க்குறவங்களாம் பாருங்கள், அந்த பச்சை துண்டு போட்டுருக்கிறது தான் உசிலம்பட்டி மனோகர் தான். அவர் ஒரு பெரிய பண்ணை வச்சுருக்காரு தேனி மாவட்டத்தில். அவர் ஒரு 400 குட்டிக்கு மேலே வளர்ப்பார். அவர் 2 வாரமான இந்த தடவை வாங்கியே வரணுங்கிற மாதிரி வந்துட்டு போட்டி போட முடியாது. அதனால் அவங்க வந்து வியாபாரி நம்ம சுற்றி நிற்கும் போது பார்த்துட்டு 18 19மாங்க, இவங்க 13 14 வந்து கடைசியாக இந்த குட்டி முடிஞ்சது வந்து 15,300. நமக்கு முனிஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவர் பையன் முருகன் மாமாவோட பையன் தான். ஆனால் இந்த சூழ்நிலையில் அவங்க பெரும்பாலும் வந்து போட்டியை அவங்க விரும்புவாங்க வியாபாரி. ஏன்னா அவங்கள நம்ம குத்தம் சொல்ல முடியாது. இப்போ ஒரு குட்டியை வாங்க 2 பேர் நிற்கிறதுக்கும் 10 பேர் நிற்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுவும் இந்த 2 பேருக்குள்ள கடுமையான போட்டி வந்து அது வேறு. 13 15,100க்கு முடிஞ்ச அந்த குட்டி. அதே மாதிரி இப்படி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 30 35 பிரீடு சூப்பராக இறக்குனாங்க. அதோடு சேர்த்து இன்னொரு ஒரு 35 40 மொத்தம் 75 குட்டி. ரெண்டாவது பிரீடு அந்தளவுக்கு இல்லை, முதல்ல இறக்கணும் நல்லா தரோம். இதில் வந்து எப்படின்னா நாங்கள் ஒவ்வொரு குட்டியும் இறக்கும்போது பார்த்தோம். இதில் வந்து ஒரு 10 கிலோ கீழே இருக்க குட்டியை ஒட்டி ஒரு 4-5 குட்டி இருந்துச்சு. அது வியாபாரி பார்த்தாங்களா என்னன்னு தெரில. ஆனால் இதுக்குமே இப்போ நீங்கள் பார்க்கும்போது இல்லாத கூட்டம் டக்குன்னு கூடிருச்சு இந்த குட்டியை இறக்கி விட்டோன்னே. ஏன்னா எப்போவுமே நம்ம எந்த ஒரு குட்டியை மொத்தமாக இறக்கும்போதும் நம்ம ஒவ்வொரு குட்டியாக நம்ம கணிச்சிடுவோம். ஏன்னா அப்போ தான் உயிரோட கணிக்க முடியும். இதையுமே வந்து அதே வியாபாரி நம்ம உசிலம்பட்டி அந்த மாமா தான், மனோகர் மாமா தான் இந்த 75 குட்டியும் 15,100க்கு முடித்தார். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, குட்டியோட தரத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. நம்ம முடிக்கிற குட்டி எவ்வளோ விலை போகுதுன்னு பாருங்கள். அதுதான் ஆடு வளத்துக்கும் மற்ற வியாபாரி மற்ற சம்சாரிகளுக்கு வித்தியாசம். நம்ம வந்து இந்த குட்டியை முடிஞ்ச அளவுக்கு வாங்கணும் தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து அதுக்காக நம்ம வந்து இந்த ரேட்டு கொடுத்து வாங்கினா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சக்ஸஸ் பண்ணுறது கஷ்டம். அதாவது லாபத்தில் கையை பிடிக்கும். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எப்படின்னா நம்மளால் எந்த அளவுக்கு அதாவது நல்ல ப்ரீடாகவும் இருக்கணும். இது வந்து நல்ல ஜாதி தான், எந்த சந்தேகம் இல்லை. 15,100ங்கும்போது இந்த சந்தைக்கு இந்த விலை ஓகே தான். ஏன்னா சந்தையில் குட்டி நல்ல ப்ரீடு இல்லை, ஒரு 4-5 வியாபாரம் தான் கொண்டு வந்தாங்க. நம்ம ஒரு 2 பேரும் வாங்கிட்டோம். அதே மாதிரி இந்த மாமா 2 பேரும் வாங்கிட்டாங்க, வேறு குட்டி இல்லை. ஆனால் வியாபாரிகள் சம்சாரி வாங்குறதுக்கு எக்கச்சக்கமான வந்தாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா போன 2-3 வாரத்தில் குட்டி வரவு கம்மியாக இருக்கனால அந்த 2-3 வாரத்தில் உள்ள சம்சாரிகள் வியாபாரிகளும் இன்னைக்கு ஒரே நாளில் போட்டி வந்தனால விலைவாசிகள் அதிகமாயிருச்சு. அவரும் மனோகர மாமாவும் அவ்வளோ ஈஸியாக முடிக்கலை. பயங்கர போராட்டத்துக்கு அப்புறம் தான் 15,300 இந்த குட்டி 15,100ன்னு முடிஞ்சுச்சு. அவ்வளோ ஈஸியாக அவரும் விட்டு கொடுக்கல.
நாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம நம்பி வர்றவங்களுக்கு அதாவது பயங்கர போட்டி எதுவும் இல்லாமல் நல்ல ப்ரீடாக இருக்கணும், விலையும் நல்லா இருக்கணும். அப்படி அந்த சூழ்நிலையை பார்த்தா வாங்குவோம். நாம் அங்கே நிற்கும் போதே அந்த சூழ்நிலையை பார்த்துக்குறோம். எந்தெந்த வியாபாரி, சில வியாபாரிகள்லாம் வந்துட்டாங்கன்னா இங்கே பாருங்கள் கூட்டம் கூடிருச்சு. நீங்கள் இறக்கும் போது குட்டி கூட்டம் இல்லை, ஆனால் குட்டி இறக்கி முடிச்சோன்னே எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியாது. அவங்க வந்து இந்த மாதிரி போட்டி வரும்போது நம்ம கண்டிப்பாக போட்டி போட்டு ஜெயிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த குட்டியை வாங்குறது ஜெயிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை வாங்கிட்டு போய் எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். உங்களுக்கு வந்து இப்போ 1500ன்னு இது இப்போ முடிஞ்சால் கூட அவங்க வியாபாரி 16 கூட தர விருப்பம் இல்லை. இந்த 1500 அவர் பல வருஷமாக வந்து வாங்கக்கூடிய ஆள், அதனால் அவருக்கே 1500ங்கும் போது இப்போ நம்ம போய் ரேட்டு கேட்டோம்னா கண்டிப்பாக 16 கிலோ தர மாட்டாங்க. அந்த மாதிரி ஒன்று இருக்குது. குட்டி நல்லா பாருங்கள், எல்லாமே ரெட்டை குறுக்கு. இது வந்து டாப் ரீடு, சந்தைக்கு வந்து டாப் ரீடுன்னு சொல்லலாம். எல்லாம் சூப்பர் குட்டி. இது வந்து நம்ம ஒரு கொஞ்சம் ஒரு 200-300 ரூபா கூட கொடுத்தே வாங்கலாம். அந்த மாதிரி ஜாதி, ஒன்று கூட உடசல்னு சொல்ல முடியாது. ஆனால் பிரச்சனை என்னென்னா 10 புருவம் இருந்துச்சு, விலை புருவை வச்சு 16 கீழே குறையவே இல்லை. இது வந்து புருவம் இருக்கனால கொஞ்ச நேரம் இழுத்து பிடிச்சிட்டு இருந்துச்சு. அதனால் நம்ம என்ன செஞ்சோம்னா எப்படியாவது முடிச்சிருன்னு சொல்லி நம்ம தென்னாட்டு சிங்கம் நம்மளை சார்ந்தா மாமா கூப்பிடுவார். அப்போது போட்டி இருக்கனால அவர் விட்டு கொடுக்கல. அப்போ அதே வியாபாரி நம்ம மனோகர் மாமா, அந்த உசிலம்பட்டி மாமா வந்து விலை வச்சார். ஆனால் தீரலை, நம்ம போனோம் பாருங்க.
நான் பார்த்து தான் இருந்தோம். ஆமாம், கரெக்டாக நான் சொல்லியிருக்கேன். கூட இருக்கிற பேச மாட்டேன். ஒரு 300 ரூபா மாமா ஆமாம் ஆமாம் ஆமாம், கிடைக்க வேண்டாம், நீ கசட வேண்டாம், கரெக்டான ரேட்டு தான் வச்சுருக்கேன்.
அவர் முதல் 13 அவரு கேட்டாரு, அவர் 13 கேட்காரு. அதான். என்ன ஒன்று சொல்லிடுங்க சார், வாங்கினது அது எனக்கு 100 ரூபா இருந்தால் போதும் சார்.
ஆ மாமா, நீங்கள் நம்ப மாட்டீங்க.
ஆமாம்
நீங்கள் பாருங்கள், அருப்புக்கோட்டை குட்டி வந்திருக்கு. நம்ம 20 கிலோ மாமா தரேன். நான் இப்போ காட்டுறேன் மாமா, 14,000 ரூபா காலைல முடிச்சேன்.
சார், இது வேற சார், இது சாதி வேற சார், இது சாதி வேற சார்.
அது வேறு தான். இல்லை இல்லை, இது மாமா டாப் குவாலிட்டி.
நான் அதுக்கு சொல்கிறேன் சார், தரத்தை நான் சொல்கிறேன் சார், சாதி சொல்கிறேன்.
மாமா டாப் குவாலிட்டி, அது எந்த சந்தையும் கிடையாது. 15 கிலோ போட்டாலும் மாமா மாமா நீங்கள் அதிகப்படியாக 15 கிலோ போட்டாலும் 600 13 13,500 வருது.
இது சாதி சார், இது சாதி நின்று கிடாயாக. ஆமாம்,
நம்ம 14 இருக்குது, 13 இருக்குது, எல்லாம் சிறுசுலாம் இருக்குது.
இல்லை சார்,
இப்போ புருவே கொட்டையை கழிச்சு தானே
கொட்டை சேர்த்து தான் அவரு கேட்குறாரு, கொட்டை சேர்த்தாங்க அவர் சேர்த்து கழிஞ்சுன்னா அப்போ ஏறி அது தீராது, அது கழிக்க மாட்டேன்.
கழிச்சு சொல்லுங்க, கழிச்சு சொல்லுங்க, பத்தை கழிச்சு சொல்லுங்க.
இங்கே இருக்க பொட்டை நான் எடுத்துக்கிறேன், பொட்டை நான் எடுத்துக்கிறேன்.
தம்பி பத்தை எடுத்துக்கலாம்.
இப்போ இல்லை, நீ வழங்க 20,000 25,000 எடுத்துக்கிறேன்.
சரி, புருவ பத்து இருக்கு, கொட்டையாடு தனியாக தான் வளர்க்கணும்.
ஆமாம்,
மாமா குறைச்சி அது கழிச்சுட்டு சொல்லுங்க.
அப்போ கழிச்சுட்டா 16 வரும், 16
ஆ என்ன மாமா அப்படி சொல்லுங்க, வாங்க சொல்லுங்க.
சார். ஒட்டுக்கு தானே சார் அவங்க பேசுகிறாங்க, அது எதுக்கு?
10 புருவ விட்டு அழகா இருக்கு, வாங்கிட்டு போற போறாங்க.
அது விளங்காதுல்ல, அது விளங்காது சார்.
ம்
இந்த குட்டி நீங்கள் நான் பெருமை
இல்லைம்மா, இது பண்ணையில் போட்டு வளர்க்கணும். அது ஏறி விழுந்துட்டு இருக்கும், வளராது. உங்களுக்கு தெரியாதா?
ஒன்றும் ஏறி விழுகாது.
ஆ
கிடாக்குடி கிடாக்குடி ஏறத்தான் செய்யுது, சும்மா கிடாக்குடி கிடாக்குடி ஏறத்தான் செய்யுது.
வளராது மாமா அது. ஆமாம் ஆமாம், நம்ம வளர்த்துருக்கோம். சொல்லுங்க. சரி, பத்தை கழிச்சிட்டு கொள்ளு சொல்லுங்க.
ஆஹா, அதுக்கு வேலை இல்லை சார்.
ஆ பத்தை கழிச்சிட்டு கொடுங்க, சொல்லுங்க, ஒரு ரேட் சொல்லுங்க.
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், அது ரேட்டு இப்போ கூடி கூட கூட போடும்.
ம் ஒட்டுக்காடினே பண்ணையில் போய் வளர்க்குறதுண்ணே.
அது வாங்கிட்டு போய் பிரச்சனை பரவாயில்ல. ஆமாம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மேய்ச்சல்.
சரி, 10 விலைக்கு கேளுங்க. நீங்கள் எப்படி கேளுங்க, அப்படி கேளுங்க.
சரி 500 வச்சுங்க நீங்கள்.
அது ஆயுமா?
ஏன் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, இப்போ பேசுங்க மாமா.
நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் சொல்லணும் சார்.
ஆமாம், குட்டி தரத்துக்கு தான் நான் சொல்லுறேன். கரெக்டாக சொல்லிட்டேன் மாமா.
தரத்துக்கு தான் சார், தரத்துக்கு தான் சார்.
நான் எடை கணக்கு போட்டு கரெக்டாக சொல்லிட்டேன்.
இல்லை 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 சார், கொட்டை விலைக்கு அதை நான் 10 பறிக்கணும்.
500 500 ரூபா. ஆ
மண்டை கருப்பு பாருங்க.
தம்பி 10 இருக்கு சேர்த்து.
புருவை இங்கே இருக்கு சார். புருவை வந்து நான் எடுத்துக்கிறேன்ட்டேன். நீங்கள்
இல்லை, அது நீ வளர்த்ததுக்கப்புறம் எடுத்துக்கிறானே மாமா. அது அப்புறம் நடக்கிறத காட்டிட்டு பேசுங்க மாமா.
சார், இந்த ஆடு ஒரே செட்டு ஆடு குட்டி சார்.
ஆமா, அதை விட்டுருங்க.
30,000 ரூபா சார். அந்த புருவை கிடைக்கல.
நம்ம இப்போ அதை கழிச்சாச்சு.
இந்த ஆடு வாங்கின ஆடு ஏங்க சார் 35,000 ரூபா ஆட்டில் வாங்கிட்டு வந்துருக்கு சார்.
13.5 கேட்டிருக்க போடு கழிச்சு. 13.5 கேட்டு அவர் தரல. அவர் ஒரு ரேட்டு சொல்லிட்டு இருக்காரு. 14 சொல்றாரு.
அவரே அப்போ 13 கேட்டார்.
இல்லை, உங்களை சொல்லுங்க. ஆமாம், கழிச்சுட்டு 13 கேட்டால் கொடுங்க. அப்போ
எதை கழிக்கலையே, என்ன சேர்த்தேன் சார்?
13 தான் கடைசியாக கேட்டாரு.
இங்கே இருங்க, அட்வான்ஸ் வாங்கி நான் போய் இன்னும் ஒரு ஆள் 13 கேட்டேன், அவன் தர கேட்டேன்.
ம் ம் ஆமாம், கேட்குறேன், எனக்கு தெரியாதா மாமா? நான் காலையிலேருந்து இங்கே தான் நிற்கிறேன்
ஆமாம், நான் தரேன்னு கொடுக்கணும். குட்டி கழிப்பிட்டியா? படு
மாமா. அவங்க ஏற்கனவே பிடிச்சிட்டாங்க 60 குட்டி, பாக்கிக்கு தான் பிடிக்கணும்.
பாக்கியை கொண்டு போங்க சார்ன்ட்டேன்.
ம் ம் நீங்கள் வாங்குற மாதிரி சொல்லுங்க மாமா.
ஆமாம், எழுப்பி விடியா
இங்கே பாருங்க மாமா. மாமா ஐயா கணக்கு வச்சு சொல்லுங்க மாமா.
சார்.
நீங்கள் ஒரு 100 ரூபா பாருங்க.
இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார், உங்களுக்கு குட்டி இங்கே பாருங்க சார்.
நம்ம எப்போ வாங்குறாலும் இதெல்லாம் பாரு முழு. ஆ சரி சரி ம் சரி ம் சரி சரி.
ஒரு ஆடு குட்டி சார். இறம் போட்டாலும் அப்படி திங்க சார்.
ஆமாம் ஆமாம். கடைசி எவ்வளோ சொல்லுங்கள்?
நீங்கள் எவ்வளோ சார் கடைசி சொல்லிட்டு போய்?
13 தான் அவங்க இப்போ கிளம்புறாங்க.
சரி சார்,
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி விடுங்க சார், ஏற்றுங்க சார், ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்க.
ம் 13 கேட்குறேன். 13 நல்லா இல்லை, அந்த 10 குட்டி வச்சிருக்கீங்களா?
ஆமாம்,
அதோட சேர்த்து வராது, நல்ல குட்டி கிடைக்காது.
ஏற்றுங்க. காலையில் என்ன போகணும்?
10 கழிச்சுட்டு தரேன். அதை 10 பொட்டை குட்டி இருக்குது, அதை கழிச்சுட்டு மற்றதை நம்ம எடுத்துக்கலாம். 13.
யாரு நல்ல வேலையை கடுத்திய
ஆ கழிக்கலையா? அதை தான் பேசிகிட்டு இருக்கேன் நான்.
எதை பேசிக்கிட்டு நீ?
10 கழிச்சு தானே அவங்க வளர்க்க முடியாது மாமா. இல்லைன்னா நாங்கள் எடுத்துட்டு போகிறோம்ல.
வளர்க்கணும் வளர்க்கணும் இருக்கு.
அவங்க கழிக்க மாட்டாங்க.
நீங்கள் நான் அவருக்கு மொத்தமாக
காலையிலே ஆரம்பித்தோம், கொடுக்கல. ரெண்டாவது ரொம்ப நேரம் கழித்து ரெண்டாவது பேரம் ஆரம்பிச்சிருச்சு.
சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் வந்து பொட்டையை வளர்க்கணும்.
ஒட்டை வளர்க்குறிய
அப்புறம் எல்லாரும் பொட்டை இல்லாமல் இவ்வளோ 1000 குட்டி பிடிச்சாலும்.
ரைட்டு ரைட்டுன்ட்டேன். நீங்கள் 13,700 கேட்டால் எப்படி?
ஆமாண்ணே.
சும்மா சொல்லுங்க.
சரி, கடைசியாக ஒன்று கேட்ப கொடுத்துருவீங்களா?
ஆ சரி போங்க, சரி ஓட்டுங்க.
அவ்வளோதான், அதுக்கு மேலே போகக்கூடாது. 14 முடிச்சிருங்க. அவ்வளோதான் முடிங்க.
காசு ஆயிடுச்சு, ஓட்டுங்க.
இதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு குட்டி பார்த்தோம், அதிலேருந்து இது எதுலேயும் குறைஞ்சதில்லை. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது நம்ம 14க்கு தான் முடிச்சு கொடுத்துருக்கோம். ஆனால் இதை விட தரம் கம்மியானதான் 15,300 15,100ன்னு போயிருக்கு. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து இதே அதிகம் தான் நினைக்கிறாங்க. நம்ம அவங்க முன்னாடி தான் எல்லாம் பேசுகிறோம். முதல்ல வந்து சப்ஸ்கிரைபருக்கு வர்றவங்களுக்கு தெரியணும் உயிர் எடை எவ்வளோ இருக்குது, ப்ரீடு எப்படி இருக்குது. அப்போ தான் நம்ம மேலே நம்பிக்கை வரும். இன்றைக்கி மானூர் ஜேசா திருநெல்வேலி மாவட்டம், அவர் வந்து எல்லாத்தையும் ரொம்ப படித்தவங்கனால கரெக்டாக ஸ்கெடியூல் பண்ணி அண்ணா 3 மணிக்கு காலைல கிளம்பிட்டீங்களா ஃபோன் போட்டார், எங்கே வந்திருக்கீங்க நீங்கள் வந்துருங்கன்னு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே வந்து சந்தையோட நிலவரம்லாம் பார்த்துட்டாரு.
ஒரு படித்தாளுங்கிறத நிரூபிச்சிட்டாரு. அதனால் அவருக்கு வந்து இது ப்ரொஃபஷனலாக செய்கிறனால அவர் அதில் நல்லபடியாகவே அவருக்கு பாருங்கள், நம்ம குட்டியை நம்ம பேசுகிறோம், இதில் பாருங்கள், குட்டி வந்து ரொம்ப தரமான குட்டி. அதை நீங்களே பாருங்கள். அதாவது குட்டி வந்து இந்த சந்தையில் இன்றைக்கி இந்த குட்டி இந்த விலைக்கு இப்போ கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி இந்த வீடியோலேயே போட்ட பதிவை பாருங்கள். இதை விட சின்ன குட்டிகள்லாம் 15,300 1500 அப்படின்னு முடியும் போது இதெல்லாம் பாருங்கள், 22 23 கிலோ தாராளமாக இருக்கும். 20 கிலோ குட்டி இருக்குது, 18 கிலோ குட்டி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பாருங்கள், நான் விலை சொல்லலை, நீங்களே பாருங்கள். தம்பிங்க தான், ரொம்ப சின்ன வயசு தான், ரொம்ப எப்போவுமே வந்து பரமக்குடிக்கும் வருவாங்க, எட்டயபுரம் சந்தையும் வருவாங்க. இவங்கள்ட்ட நம்ம எப்போவுமே ரெகுலராக வாங்குவோம். நமக்குன்னா ரொம்ப குறைச்சி தருவாங்க. அவங்களுக்கு ஒரு குட்டிக்கு 100 ரூவா 200 ரூவா கிடச்சா கூட கொடுத்துருவாங்க. சில நேரம் வந்து ஒரு 100 ரூவா கிடச்சா கூட கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே இவங்கள்ட்ட வந்து 5 லட்சம் 6 லட்சம் 10 லட்சம் ஒரு பெரிய லெவலில் வியாபாரம் பண்ணுவோம். நம்ம சப்ஸ்கிரைபும் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பெரிய பெரிய குட்டி வளர்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நல்ல தோரணையாக இருக்குது. எல்லாமே மினுக்காக இருக்குது. இது வந்து தீபாவளிக்கு கண்டிப்பாக நல்லா ஒரு 2 மாதம் வளர்த்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கண்டிப்பாக பார்க்கலாம். அது முறைப்படி வளர்த்தா கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ணலாம். நாம் வந்து முதல்ல எப்போவுமே உங்கள்கிட்ட வந்து பேசி தான் நம்ம போடுவோம். நாம் என்ன விரும்புகிறதுனா, நான் அங்கே நடக்கிற அந்த லைவ் கான்வர்சேஷன் சொல்லுவாங்க. எனக்கும் சப்ஸ்கிரைபரும் வியாபாரிக்கு நடுவில் என்ன நடக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டா தான் நாளைக்கு ஒரு நம்பிக்கை வரும். நீங்கள் நாளைக்கு நம்ம ஆடுகளை துணை இல்லாமல் நீங்களே ஒரு வியாபாரிட்ட எப்படி பேசி வாங்கலாம், எப்படி குட்டி எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க. அதனால தான் இது வரைக்கும் யாருமே செய்யாததை நம்ம லைவ் எப்படி பேசுகிறோம், என்ன விலை நிலவரம் இருக்குது, இதில் எந்த ஒளிவு முறையுமே கிடையாது. அதை நீங்கள் முழுசாக பாருங்கள். இது இது இது
நல்லா இடம் இருக்காமா?
பார்க்க சிறுசாக இருக்கும், இது இடம் இருக்கும். இது பாருங்க, இது வந்து 17 இருக்கும், 17 18 இருக்கும்.
இதெல்லாம் முடிச்சு வர இந்த சென்டரில் விட்டுருக்கேன் பாரு.
இது நல்ல ப்ரீடு. இது நெல்லூர் செடி சொல்லுவாங்கள்ல, அந்த ப்ரீடு. உங்களுக்கு 3 மாதம் இருக்குது, 4 மாதம். நீங்கள் சந்தையிலலாம் தனியாலாம் போய் இப்படி ஒவ்வொரு குட்டியாக உங்களை தூக்கிலாம் விட மாட்டாங்க. நம்ம வந்து பல நாள் வியாபாரி கூட பழக்கம்னால நம்மளுக்கு எல்லா உரிமையும் கொடுப்பாங்க. நீங்கள் தனியாக போய் ஒரு குட்டியை சும்மா 2 குட்டியை இழுத்தாலே நீங்கள் தம்பி வெளியே போயிருங்கன்ட்டுருவாங்க. ஏன்னா நம்ம பழக்க வழக்கம்னு இருக்குது. நம்ம போனால் நம்ம எப்படி வேணாலும் செக் பண்ணிக்கலாம். எல்லா குட்டியும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் தான் நீங்கள் குட்டியை பிடிக்க போகிறீங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் தூக்கி ஒவ்வொரு குட்டியெல்லாம் தூக்கி பார்த்தலாம் எந்த வியாபாரியும் விட மாட்டாங்க. அதனால் வந்து இதெல்லாம் வந்து ஆடுகளை மட்டும்தான் செய்யும். ஆ
ஆமா, எந்த டேமேஜ் எதுவுமே இருக்காதாம்மா. குட்டியால ஒரு சில பீஸ் ஆமா.
வேலைங்க வெள்ளாடு கொண்டு வரனார்ல.
வரானா வரான் வரேன்.
ஆ வரலையா இன்னும்?
10 மணிக்கு வருதாம்மா.
60 ஆடு இருக்குன்னு இல்லை.
நறுக்குடா நறுக்குடா வரா.
சொல்லுங்க மாமா.
முதல்ல வரைச்சிடுறேன். அப்பாவா இல்லையா நீ வேற யாரும்
சரி மாமா, ஒரு 200 வச்சு.
200 தீருமாமா?
ஆ
எல்லாரும் பிடிச்சி பாருவாமா மாமா.
நல்லா குட்டி ஆமா. தண்ணியா? சரி.
குட்டி அப்படி ஏற்றி வந்தது, ஆட்டுல அப்படி ஏற்றி வந்தது.
ஆ
உங்களுக்கு தெரியாத விஷயமா இருக்கு. சொல்லுவாமா.
ம்
அப்பா அதான் அந்த ராஜுங்கிற
சொல்லுவாமா.
ஆ சரி, ஒரு 500 வச்சு முடிச்சிருங்க.
இல்ல 13 வேணாம். இல்ல வாங்க.
தரமா கேளு.
ஏமா இந்த கடையில மட்டும் 20 ரூபாய்.
ஆமா, சின்ன குட்டியா இருக்கலாமா?
சின்ன குட்டியா 5 குட்டியா பிடிச்சி பாருங்கம்மா. நீங்க நல்லா பாருங்கம்மா. சின்ன குட்டி 5 குட்டியா 5 குட்டியா இருக்குமா?
ம்
சிறு சிறு 5 தான் இருக்குமா?
சரி.
ஆட்டுல எண்ணிக்கை ஆயிட்டு வந்திருக்கீங்க. சிறு சேர்த்து உங்களுக்கு சொல்லணுமா உங்களுக்கு?
ம்
சொல்லிதான் ஆயிட்டு வந்துருக்கோமா. 13 கொடுங்க, 17 ரூபா வச்சிருக்காமா. சரி, 500 கோடி 16 ரூபா கொடுங்க போங்கம்மா.
ஆமா, அவ்வளோ கட்டுப்படி
சரி, எப்படி கேளுங்கம்மா, எதுக்காம்மா கேளுங்கம்மா.
எதுக்குமாமா கசகசன்னு கேளுங்கம்மா. ஒரு வழியா கேளுமாமா.
இப்படியா இருக்கு.
அதெல்லாம் 3 மாதம் வளர்த்தா போதும்.
இதெல்லாம் பாருங்க.
ம்
நெட்டை பாருவாமா.
தூக்கி பாருவாமா.
இல்ல ஒரு கொடியாட்டு குட்டி மாதிரி எவ்வளோ நெட்டு இருக்கு மாதிரி செம்பரு குட்டிலே.
ஆமாம் ஆமாம்.
தரமான குட்டியாமா. நெட்டு நல்ல நெட்டுவாமா.
ம்
அடிங்க அதான்.
சொல்லுவாமா.
ம் அவ்வளோ
குட்டி நெட்டை பாத்தீங்க. நீ குட்டி வாங்குற பெருசு கிடையாது. குட்டி நெட்டு உயரத்தை அப்படியே ஏழுடியா உயரத்தை
குட்டி பெரிய குட்டி.
குட்டி வெயிட்டுக்கலாம்.
அப்படியே அளக்கலாம். குட்டி எவ்வளோ இஞ்சி இருக்கு பார்த்தா அளக்கலாம்.
இவங்க வாங்க தம்பி.
எல்லாம் குட்டியா இருக்கு.
நம்மளா மாமா வாங்குவார்.
இது குட்றா குட்டிய. குட்டி அளக்கலாம். நெட்டை பாத்தீங்க, விளாட்டக்கடை நெட்டு மாதிரி இருக்கும். கல்வி
14 வரை மேக்ஸிமம்.
ம்
சொல்லுவாங்கம்மா.
இன்னும் நம்ம நிறைய வாங்க
ம் ஒன்றும் இல்லை, நமக்கு இது பெரிய சைஸ் கிடைக்காது.
இன்னும் வாங்க வேண்டியது
நெட்டை பாருங்க மாமா, எப்படி இருக்கு குட்டி நெட்டு உயரத்தை பாருங்க.
குட்டி எல்லாமே பெரிய குட்டி தான்மா.
அதான் குதிரை மாதிரி குட்டி. ரெட்டை குறுக்கு ஃபுல்லா ஒத்த குறு குட்டியா மட்டும் இருக்கு. அப்படியே ரெட்டை குறு குட்டியா தான் இருக்கும்.
ஒரு குட்டியும் உங்களுக்கு 20 22 வரும், 20 வரும்.
2 மாதம் வளர்த்தா போதும்.
450 ரூபா பட்டம் 9000 ரூபா வரும்.
எல்லா போய்ட்டு 3 மாதம் 4 மாதம் நம்ம விட்டு 2 மாதம் வளர்த்தா போதும். நம்ம ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மாதிரி இருக்கும்.
ம்
ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கு ஆடு.
14 வச்சா வந்துட்டு என்ன ஆடு
எப்படியும் 15 எழுத்துருவாங்க.
ஒரு ஆள் உயரத்துக்கு கொடுத்துருக்கோம்னு சொல்லி சொல்றேன் நானு.
இடம் இருக்கும். எல்லாமே வெயிட் பெரிய குட்டி. சரி, ம்
நீங்க தான் சொல்லணுமா?
7 ரூபா விடுங்க.
ஆ
சொல்லுங்க ஆமா, சொல்லுங்க.
நம்ம இறங்கி வந்திருக்கோம். 13,300.
இல்ல 13,500 ஆகலாம். ஆகலாம்.
சரி, அவங்க பக்கத்தில் 7 சொல்லுவாங்க, முடிச்சலாமா?
கொஞ்சம் பார்த்து
மாமா அவ்வளோதான், இதுக்கு மேலே இறங்கி மாமா மாமா விடுங்க விடுங்க, அவ்வளோ விடு விடு விடுங்க. ஆமாம், ஒரே வார்த்தை தான் மாமா. நான் கரெக்டாக கேட்பேன் மாமா.
வாங்கலாமா?
நான் பேசினா ரேட்டு கரெக்டாக.
மருமகன் சொல்றீங்க.
மாமா நான் சொல்லிட்டேன் மாமா, சொல்லியாச்சு, 7 சொல்லியாச்சு, விடுங்க.
விடு போட்டு. போட்டு விடியா போட்டியா போட்டியா மாமா, நம்ம மாமா போட்டியா
மாமா 2 வர்றனால மாமா பிசினஸ் வச்சுக்கனால கொடுத்தாச்சு.
போட்டு விடியா
மாமா. அவங்களுக்கு தான் 100 குட்டி பிடிக்காங்க.
பெயிண்ட் வச்சுட்டுருவோமா எப்படி?
பெயிண்ட் வச்சுக்கோமா.
இல்லை, இங்கே குட்டி இங்கே தான் நிற்க போதே.
வண்டி இருக்காமா? வண்டி மாத்திரமா இருக்கு. லேட்டாச்சும் மாத்த முடியாது.
இல்லை, உள்ளே அது உள்ளே விட்டுருங்க.
அது விட்டுருவோமா?
உள்ளே விட்டுருங்க.
அது விட்டுருமா? முடிச்சுக்க.
நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் ஆடுகளம் உங்களுக்கு ஆட்டுப்பண்ணைக்கு உறுதுணையாக ஆலோசனை பண்ணி குட்டி வாங்கி தந்து இவ்வளோ தெளிவாக யாரும் எடுத்து தர மாட்டாங்க. அது எனக்கு இந்த ஃபீல்டில் இருக்கனால எனக்கு தெரியும். நம்ம மெயினாக ஏன் இதை செய்கிறோன்னா, நம்ம லாபம் இல்லாமல் செய்கிறதில்ல. ஏன்னா இந்த 14 இந்த குட்டி முடிஞ்சிருக்கு. அவங்களுக்கு இதே கொஞ்சம் அதிகமாக தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா சந்தை நிலவரம் அவங்களுக்கு தெரியாது. காலைல 6 மணிக்கே வந்து இந்த முதல் ஆளாக முடிச்சிட்டோம். அவங்க வந்து இதை வெயிட் போட்டு பார்க்க முடியுமான்னு கேட்டாங்க. இது பாருங்கள், இதெல்லாம் 22 கிலோ இருக்கும். வெயிட் போட்டு நம்ம வந்து சந்தையில் யாருமே காட்ட மாட்டாங்க வளர்ப்பு குட்டியை. நம்ம ஒரு கணிப்பு தான், நம்ம அதில் எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வந்து தப்பு செய்ய மாட்டோம். ஒரு கிலோ முன்ன பின்ன இருக்கும், ஆனால் கரெக்டாக ஒரு நஷ்டம் இல்லாமல் நம்ம கணிச்சிருவோம். நாம் வந்து அதான் முதல்ல எல்லோரும் கேட்குறது, நீங்கள் என்ன இந்த குட்டிக்கு கமிஷன் வாங்கலையா, அப்புறம் எப்படி சம்பாதிப்பீங்க அப்படின்னு. நாம் அதை தெளிவாக சொல்லிட்டோம். இந்த மானூர் ஜேசுதாஸுங்கிறவர் நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு 10 டன்னு ஆர்டர் பண்ணிட்டார். ஒரு 5 மாதம் வளர்க்க போகிறாராம் 100 குட்டி. அதனால் ஒரு 10 டன்னு ஆர்டர் போட்டிருக்காரு. அவருக்கு நம்ம இப்போவே ஆர்டருக்கு ரெடி பண்ணிட்டோம். அதுதான் நம்மள்கிட்ட மெடிசனும் வாங்குறாரு, லிவர் டானிக் இதெல்லாம் வாங்குறாரு. ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த தென்னாட்டு சிங்கன்ட்ட நம்ம பல்லடம் நம்ம சார் வேணுகோபாலுக்கு பிடிச்சி கொடுத்துருந்தோம். இது ரெண்டாவது அவங்க நிறைய குட்டி எதிர்பார்த்துருக்குறாங்க. ஏன்னா அவங்க 1000 குட்டி வளர்க்குற மாதிரி இப்போ செட்டு போட்டிருக்காங்க. ஒரு 400 குட்டி அவங்கள்ட்ட ஏற்கனவே இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய எதிர்பார்த்தோம். இவர் மாமாட்ட நம்ம பேசிகிட்டு இருந்தோம், எப்படியாவது வாங்கி முடிச்சிடலான்னு தான் பார்த்தோம். ப்ரீடு நல்ல ப்ரீடு தான். அவங்க நம்மகிட்ட ஒரு ரேட்டு சொல்லி இதை வாங்க சொல்கிறாங்க. 11,000க்கு இந்த இதை வாங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களா 100 200 கூட்டி சரி 11,300க்கு முடிச்சிடலான்னு சொன்னோம். சரி பேசி முடிகிற மாதிரி 11,300 பேசிட்டாங்க. கடைசி அந்த நிற்கிற குட்டி தான் இது வந்து 11,300க்கு தாராளமாக எடுக்கலாம். இன்றைக்குள்ள சந்திர நிலவு இருக்குது. 11,300 பேசி நம்ம சரி மாமான்னு கன்வின்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா லேட் ஆயிடுச்சு, இந்த குட்டியை வாங்க ஆள் இல்லை. ஆனால் குட்டி நல்ல ப்ரீடு தான். அப்புறம் என்ன டோக்கன் குட்டிக்கு 100 ரூபா கட்டிங்கன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட கேட்டேன், இல்லை அப்படிலாம் கட்ட முடியாது வாங்க வேணான்ட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள ஒரு குட்டி தான் ஒரு 11,000 ஜோடி ஒரு தரமில்லாத குட்டி தான் நம்ம பிடிச்சோம். நம்ம சொன்னோம், இல்லை எனக்கு அந்த குட்டியே போதும், எனக்கு கம்மியாக ரேட்டில் பிடிச்சி கொடுங்க நாங்கள். அதனால் நமக்கு அவங்க சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்க, அதனால் நம்ம பிடிச்சி கொடுத்துட்டோம்.
ஐயா அக்கௌண்ட்ல பாதி ரூபாய்
எங்கேருந்து வரீங்க?
ஆமாம், நத்தத்துப்பட்டி ஏக்குடி பக்கத்தில்.
பேர் பிடிச்சிருக்கா?
ராமூர்த்தி.
குட்டி பிடிச்சிருக்கா?
நான் குட்டி நல்லா பிடிச்சிருக்கு.
சரி சரி. எவ்வளோ ஜோடி எவ்வளோ பிடிச்சி கொடுத்துருக்கு?
12,300 ஜோடி.
ஓகே ஓகே. நம்ம நத்தத்துப்பட்டி ராமமூர்த்திக்கு தான் அந்த பொட்டுக்குட்டி 12 குட்டியை நம்ம ஒரு 12,300க்கும் பிடிச்சி கொடுத்தோம். எல்லாம் பெருவெட்டு தான். நம்ம தென்னாட்டு சிங்கம் தான் அவர் வியாபாரத்தை பேசி நம்மளுக்கு முடிச்சு தந்தார். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒரு மேட்ரு ஆஃப் செகண்ட்ஸ்லேயே பேசி முடிச்சிட்டார். ஏன்னா அவர் தென்னாட்டு சிங்கம், அவர் பெரிய வியாபாரி. அவர் அந்த வியாபாரத்தை சொல்லி சீக்கிரம் முடிச்சு கொடுத்தாரு.
அந்த ராமமூர்த்திக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் நல்லா இருக்கணும். இவங்ககிட்டையும் நம்ம ரெகுலராக குட்டி வாங்குகிற ஆள் தான், சாயல்குடிக்காரர்கள் தான். இவங்க அப்பா, பையங்க, சித்தப்பா எல்லோரும் பெரிய டீமாக வருவாங்க. ஆனால் குட்டி கம்மியாக வந்தனால நம்ம பல்லடம் வேணுகோபால் அவர் குட்டியை பார்த்தாரு. 13,500 சொன்னாங்க. ஆனால் 13,500 13 வரைக்கும் வாங்கலாம், நம்ம பேசலான்னு சொன்னோம். அவங்களுக்கு ரேட் அதிகம் இருந்தனால வேணான்ட்டாங்க. நம்ம அதுக்கப்புறம் பேசலை. ஏன்னா குட்டி வரத்து ரொம்ப கம்மி. நம்ம 13க்கு வாங்கினாலும் ஓகே தான். இந்த மாதிரி குட்டி தான் 15ன்னு விற்றுட்ருக்கு அன்னைக்கு. அப்போது நம்ம 13,500 கூட வாங்கலாம். பருங்குட்டி தான். இந்த மாதிரி குட்டி தான் 15,000க்கு விற்றுட்ருக்கு. நம்ம நிலவரத்தை சொன்னோம். ஆனால் அவங்க வந்து விலை அதிகம்னாங்க. அவங்க வந்து 11, 11.5க்கு 12 அந்த மாதிரி சின்ன குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் 4 மாதம் வளர்த்துக்கிறோம் நாங்கள். அப்போது சரி, அவங்களுக்கு நம்ம அவங்க இஷ்டப்படியே விட்டாச்சு. ஏன்னா நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நமக்கு எது பெஸ்ட்டோ அதை மாற்றுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போது குட்டி வராதனால கொஞ்சம் வந்து குட்டி 13, 14, 15ன்னு விற்றுட்ருக்கு. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஆடி மாதத்தில் எந்த முகூர்த்தமும் இருக்காது. ஆவணி வளர்பிறையில் இருக்கும், புரட்டாசியில் அதுக்கப்புறம் இருக்காது. இந்த கறிக்குட்டி வச்சவங்க நிறைய பேர் ஆடியில் விற்றுருப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 350, 340க்கெலாம் விற்றுருக்காங்க. அதனால் எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு 15 நாள் கழித்து விற்றுக்கலாம். ஏன்னா ஆவணி இன்னும் ஒரு 15 நாளில் ஆவணி வளர்பிறை வந்துடும். அதில் வளர்பிறையில் நிறையா முகூர்த்தங்கள் இருக்கும். அது அடுத்து ஒரு 15 நாள்லேருந்து 15 நாளைக்கு கறிக்குட்டி டிமாண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் புரட்டாசியில் கொஞ்சம் இருக்காது. அதுக்கப்புறம் புரட்டாசி முடிஞ்சோன்னா தீபாவளிக்கு இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் பார்க்கணும். இந்த கறிக்குட்டிலாம் வந்துச்சு. ஆனால் கறிக்குட்டியோட ரேட்டு கொஞ்சம் இப்போ கூடுது. ரேட்டு கூடுதுங்கிறவரை ரேட்டு கறிக்குட்டியோட டிமாண்டு இப்போ கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்னும் ஒரு 10-15 நாள் வியாபாரி எல்லாம் கறிக்குட்டியை வாங்கி வச்சுருவாங்க. ஏன்னா முகூர்த்தம் ஆரம்பிச்சிடும். கடைசி நேரத்தில் நல்லா விவரம் தெரிஞ்சவங்க அந்த கறிக்குட்டியாக வாங்கி வச்சுக்குவாங்க ஒரு 10 நாள் 15 நாள். ஏன்னா அதுக்கப்புறம் முகூர்த்தம் வரும். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஆன்லைனில் இந்த மாதிரி நம்ம சமூக வலைதளங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குட்டி வளர்க்குறவங்க, இனி வளர்க்க போகிறவங்களாலும் சரி, குட்டி வேணும்னு சொல்கிறவங்க நம்ம அந்த மேலே தெரியிற நம்பரை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம திடீர்னு நீங்கள் சந்தையில் வந்து கேட்டிங்கன்னா நம்ம வாங்கி கொடுக்க முடியாது. நம்மளை யார் 2-3 வாரமாக நம்மகிட்ட சொன்னவங்களுக்கு தான் நம்ம முதல்ல ப்ரியாரிட்டி கொடுக்க முடியும். நம்மகிட்ட 5 குட்டினாலும் சரி, 500 குட்டினாலும் சரி, 5 குட்டிக்கு யார் முதல்ல சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் அவங்க கொடுப்போம். ரெண்டாவது 500 குட்டி கொடுத்தாலும் அவங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். நம்ம குட்டியோட எண்ணிக்கைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க கிடையாது. யார் நம்மளை முதல்ல அணுகுறாங்களோ அவங்களுக்கு நம்ம நல்லபடியாக செய்வோம். ஏன்னா சந்தையில் திடீர்னு வந்து அந்த நேரத்தில் 12 குட்டி 5 குட்டி கேட்பாங்க. நான் வாங்கி கொடுக்க பிரச்சனை கிடையாது. இப்போ திடீர்னு 100 குட்டி 200 குட்டிங்கும்போது நம்ம ஏற்கனவே அவங்களுக்கு சொன்னவங்களுக்கு தான் நம்ம வாங்கி கொடுக்க முடியும். நம்ம தம்பி அஜித் வந்து 2-3 வாரமாக வாங்கிட்டு இருக்கான், இன்னும் பிடிச்சி கொடுக்க முடியல. காரணம்னா குட்டி வரத்து கம்மி. அதனால் நம்ம வர்ற குட்டி இந்த தம்பி அஜித் தான் நம்ம டிஷர்ட் போட்டுருக்கோம். நல்லா படித்தவன் தான், ஸ்மார்ட்டாக நல்லா ஒர்க் பண்ணுவான். சந்தையிலேருந்து எடுத்து சந்தையிலேயே குட்டியை வந்து விற்றுருவான் ஸ்மார்ட்டாக. அதனால் நம்ம சில விஷயங்களை சில ஆள்கிட்ட வந்து கற்றுக்கணும். நிறைய குட்டி வந்து 28 29 கிலோ இருக்கும். 21,300க்கோ இவ்வளோ முடிஞ்சிச்சு. கறிக்கடைக்காரங்க தான் வாங்கினாங்க. அதாவது நீங்கள் ஆடுகளத்தை நீங்கள் நல்லபடியாக பார்க்குறீங்க, நல்லபடியாக ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க.
உங்களுடைய உதவியினால தான், உங்களுடைய ஆதரவுனால தான் இந்த சேனல் நல்லபடியாக இன்னும் பிரபலியமாயிட்டிருக்கு. உங்களுக்கு மிக்க நன்றி.